அனைவருக்கும் வணக்கம். நான் பழனீஸ்வரர் இல்லத்தரசு பேசுறேன். குன்றம் காக்க கோயிலை காக்க முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் சங்கமிப்போம். நாளை ஞாயிற்றுக்கிழமை மதியானம் மூணு மணிக்கு எல்லாரும் கண்டிப்பா கலந்துக்கங்க. இது வந்து அறுபடை வீட்டுல இருந்தும் வேல் வந்திருக்கு. சும்மா செட்டிங் இல்ல, முருகன் முருகன் கோயில் மாதிரி அமைப்பு அமைச்சிருந்தாலும் எல்லா ஆறுபடை வீட்டுல இருந்தும் வேல் கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு எங்க ஒன்றியத்துல இருந்து குன்றக்குடி குன்றக்குடி முருகன் குன்றக்குடி முருகன் கிட்ட இருந்து வேல் பூஜை பண்ணி இன்னைக்கு ஹெச்ராஜா அண்ணன் தலைமையில எங்க மாவட்ட வடக்கு வடக்குல வர நம்மளோட குன்றக்குடி முருகன் கோயில்ல இன்னைக்கு என்னோட ஒன்றியம் குன்றக்குடி குன்றக்குடி முருகன் கோயில்ல இருந்து இன்னைக்கு ஹெச்ராஜா அண்ணன் தலைமையில வேல் பூசை செஞ்சு மாவட்ட தலைவர் மாவட்ட தலைவர் எல்லாரும் வேல் கொண்டு போறோம். அது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபடை வீட்டுல இருந்தும் வேல் பூசை பண்ணி கொண்டுட்டு வராங்க. வேல் பூசைன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும். வேல் வந்து முக்கியமான ஒரு இது, பூசை பண்ணி கொண்டு வரோம். அது வந்து சக்தி மிகுந்தது. ஒண்ணு நாங்க விளையாட்டு பண்ணல. அஞ்சு லட்சம் பேர் வந்து கந்த சஷ்டி பாடுறாங்க. உலக சாதனை. எல்லாரும் ஒரே இடத்துல சங்கமிப்போம். ஆன்மீக மாநாடு ஆன்மீக மாநாடு இது வந்து கட்சி மாநாடு இல்ல. அதனால அனைவரும் கலந்து கொண்டு முருக முருகனின் நல்லருள் பெற்று பெற்று செல்ல அன்போடு அழைக்கின்றோம்.